வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். இந்தியா டுடேயினுடைய மூட் ஆஃப் the nation நம்ம சில வீடியோஸ் பார்த்துருக்கிறோம். அதற்கப்புறமா பல கருத்து கணிப்பு முடிவுகளும் தேர்தல் முடிவுகளும் வந்ததுனால நம்ம அதை அப்படியே பிரேக் பண்ணிட்டோம். மறுபடியும் வந்துட்டு இந்தியா டுடே சி ஓட்டர் நடத்தியிருக்கக்கூடிய மூட் ஆஃப் the nation அவர்கள் ஆறு மாசத்துக்கு ஒரு முறை பிப்ரவரி மாசம் ஆகஸ்ட் மாசம் தேசம் முழுவதும் இந்த மக்களினுடைய மனநிலை எப்படி இருக்குது, இன்னைக்கு டேட்ல லோக்சபா தேர்தல் நடந்ததுன்னா யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது, உங்க மாநிலத்துல முதல்வரினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அரசியல் கட்சிகளினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, எதிர்கட்சிகளினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, இந்தியா சந்தித்த பெரிய பிரச்சனை, அந்த பிரச்சனை சார்ந்து மக்களினுடைய பார்வை எப்படி இருக்குது, இந்தியாவினுடைய பொருளாதாரம் சார்ந்து மக்களினுடைய பார்வை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மூட் ஆஃப் the nation சொல்லிட்டு ஒரு ஒட்டுமொத்தமா கருத்து கணிப்பு முடிவுகளை எடுத்து வெளியிடுவாங்க. ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட சாம்பிள்ஸ் எல்லாம் எடுத்து கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில இந்த வீடியோல நம்ம மூட் ஆஃப் the நேஷன்ல பீகார் மாநிலத்துல இன்னைக்கு டேட்ல லோக்சபா தேர்தல் நடந்ததுன்னா யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க போறோம். பீகார் மாநிலத்துல இன்னும் ரெண்டு மாசத்துல சட்டமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கிறது. சமீபத்தில் நடந்த துணை ஜனாதிபதி தேர்தலில் கூட ஆர்ஜேடி கட்சியை சேர்ந்த மூன்று எம்பிஸ் கிராஸ் ஓட் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற செய்தியும் நம்ம பார்த்திருந்தோம். ஸோ இந்த நேரத்துல பீகார் மக்களினுடைய மனநிலைமை எப்படி இருக்குது, லோக்சபா தேர்தல் இன்னைக்கு டேட்ல நடந்ததுன்னா யாருக்கு அவர்கள் வாக்களிப்பார்கள் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்னைக்கு டேட்ல லோக்சபா தேர்தல் நடந்தது அப்படின்னா பீகார்ல என்டிஏ அலையன்ஸ் ஐம்பது சதவீத வாக்குகளை பெறுவார்கள், இந்திய அலையன்ஸ் நாற்பத்தி நாலு சதவீத வாக்குகளை பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. என்டிஏ போன லோக்சபால நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகள், அவர்கள் மூன்று சதவீத வாக்குகளை அதிகப்படுத்துறாங்க. அதே நேரத்துல இந்திய அலையன்ஸ் முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை தான் பெற்றிருந்தாங்க, அவர்கள் நாற்பத்தி நாலு சதவீதம், கிட்டத்தட்ட ஐந்து சதவீத வாக்குகளை அதிகப்படுத்துறாங்கன்றதை பார்க்க முடிகிறது. So N D A and India alliance ரெண்டு பேருமே சென்ற லோக்சபா தேர்தலில் பெற்றதை விட வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. அண்ட் அடுத்தது அது சீட்டா கன்வெர்ட் ஆகும் பொழுது நம்ம பார்த்தோம் அப்படின்னா மொத்தமா இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல என்டிஏ போன முறை முப்பது இடங்களையும் இந்திய அலையன்ஸ் ஒன்பது இடங்களையும் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நிலைமை இருக்குது. என்டிஏ முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு இடங்களையும் இந்திய அலையன்ஸ் எட்டுல இருந்து பத்து இடங்களையும் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பிப்ரவரி மாதத்தினுடைய மூட் ஆஃப் the நேஷனோட கம்பேர் பண்ணும் பொழுது என்டிஏ ஒரு ரெண்டு மூணு இடங்களை இழக்கிறாங்க, இந்திய அலையன்ஸ் ரெண்டு மூணு இடங்களை அதிகப்படுத்துறாங்க. இந்த இழக்கிறது அதிகப்படுத்துறது அப்படின்றது போன லோக்சபா தேர்தலையும் இந்த ஆகஸ்ட் மாதமும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே ஈக்குவலா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ பீகார் மக்களினுடைய மனநிலைமை லோக்சபா தேர்தலில் எப்படி இருந்ததோ, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி இருந்ததோ அதே மாதிரியான மனநிலைமையில தான் தற்பொழுதும் அந்த மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டுடே சி ஓட்டர் அவர்களினுடைய மூட் ஆஃப் the nation சொல்றாங்க. என்டிஏவுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ இது அப்படியே சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்குமா அப்படின்னு கேட்டோம்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான் இருக்குது. ஏன்னா வாக்கு சதவீதம் கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் கேப் இருக்குது அப்படின்றது நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ பார்க்கலாம் என்டிஏவுக்கான வாய்ப்புகள், என்டிஏ சார்ந்த மனநிலைமை மக்கள் கிட்ட அதிகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்தியா டுடேயினுடைய மூட் ஆஃப் the nation சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.